தேரி காட்டு பகுதியில் தாது மணல் தொழிற்சாலை அமைப்பதற்கான காரணங்கள் என்ன?
நம்ம வாழ்ற இந்த தீவுக்குள்ள எத்தனையோ மர்மங்க கொட்டி கிடக்குது.
வணக்கம், நான் உங்கள் ஆர்கே. உங்கள் மனதின் எண்ணங்கள் என் வார்த்தைகளின் வாயிலாக. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடிக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளதுதான் குதிரைமொழி பஞ்சாயத்து. அந்த குதிரைமொழி பஞ்சாயத்தை சுற்றி சிவப்பு கம்பளம் போர்த்தியவாறு காட்சியளிக்கிறது தாங்க தேரிக்காடு. அந்த தேரிக்காட்டு பகுதியில தான் இந்த தாது மணல் தொழிற்சாலை வந்து அமைக்கிறதுக்கு ஒரு 12,000 ஏக்கர் நிலங்களை வந்து அரசு கையகப்படுத்த நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தாது மணல் அப்படிங்கிறது வந்து ஒரு கனிம வளம் மிகுந்த ஒரு மண்ணா வந்து அந்த தேரி மண். இந்த தாது மணல்ல தான் கார்னைட், இல்மனைட், டைட்டானியம், சிர்கான் அப்படிங்கிற நிறைய மூலப்பொருட்கள் வந்து கிடைக்குது. அதற்காக தான் இந்த அரசாங்கம் இந்த பகுதியை தேர்வு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி திசையன்விளை பகுதி பக்கத்துல விவி மினரல்ஸ் மற்றும் பிஎம்சி அப்படிங்கிற ரெண்டு பெரிய நிறுவனங்கள் வந்து இந்த தாது மணல் வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்து மண் வளத்தையே வந்து பாழாக்கிட்டாங்க. தற்போது இந்த இதே அரசாங்கம் வந்து நம்ம பகுதியை வந்து எதுக்காக தேர்வு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தேரி காட்டுல வந்து இந்த மூலப்பொருட்கள் எல்லாமே அந்த தாது மண்ணில் வந்து நிறைய கிடைக்குது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். இந்த தாது மண்ணில் எடுக்கிறனால என்னென்ன விளைவுகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பனை மரங்கள் மற்றும் கொல்லா மரங்கள், கருவேல உடைகள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான இயற்கை வளங்கள் நிறைஞ்சதுதான் அந்த தேரிக்காடு. அந்த தேரிக்காட்டு பகுதியை சார்ந்த மக்கள் அந்த பனை மரத்துல உள்ள ஓலைகள், நார்களை கொண்டு கட்டில் பின்னுறது, கூட நெய்கிறது, இப்படி கைத்தொழில்கள் நிறைய பண்ணிட்டு வராங்க. அதே நேரத்துல இங்க இருக்க விவசாயிகளுக்கு விவசாய அரணா அந்த தேரிக்காடு வந்து அமைஞ்சிட்டு இருக்கு. ஏற்கனவே ஏகப்பட்ட இயற்கை வளங்கள் நிறைஞ்சதுதான் அந்த தேரிக்காடு. இந்த பகுதியை சுற்றி ரெண்டு மிகப்பெரிய கோயில் இருக்குங்க. ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா அருஞ்சுனை காத்த ஐயனார், இன்னொரு கோயில் கற்குவேல் ஐயனார் அப்படிங்கிற ரெண்டு கோயில் இருக்கு. இதுல இந்த கற்குவேல் ஐயனார் கோயில்ல வந்து கள்ளர் வெட்டு அப்படிங்கிற ஃபங்க்ஷன் வந்து மிக சிறப்பாக நடக்கும். அந்த பகுதி மக்கள்கிட்ட அந்த கள்ளர் வெட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க சொல்றாங்க, ஒரு காலத்துல ஐயனோட எல்கை பகுதிக்கு உட்பட்ட பகுதிக்கு வந்து கள்ளர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அவரோட பொருட்கள் எல்லாம் திருடிட்டு போனாரு. அந்த நேரத்துல ஐயனாரோட படை தளபதிகளை அனுப்பி அவரை கொன்னுட்டு அந்த பொருட்கள் எல்லாம் மீட்டு எடுத்து வந்தாங்க. அதுதான் வரலாறு அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்றாங்க. இதுக்கு முன்னால 2013வது வருஷம் இந்த தாது மணல்ல அளவுக்கு அதிகமான கொள்ளைகள் நடக்கு அப்படின்னு சொல்லி இந்த தாது மணலை வந்து இனிமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிறப்பு சட்டம் போட்டு இந்த மத்திய அரசு வந்து எந்த எந்த இடத்துலையும் வந்து நம்ம தாது மணல் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து பாஸ் பண்ணாங்க. அந்த நேரத்துல ஒரு 1,55,000 டன் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டால பிடிக்கப்பட்டுச்சு. அந்த தாது மணலை வந்து மத்திய அரசு ஒப்படைக்கணும்னு சொல்லி அப்போ இருந்த அந்த அரசாங்கம் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த தாது மணல் எடுக்கிறனால நம்ம மண்ணோட வளங்கள் வந்து குறைஞ்சிரும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அந்த தேரி காட்டை சுத்தி பனை மரங்கள் வந்து அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த பனை மரங்கள் வந்து நிலத்தடி நீரை வந்து எவ்வளவு ஆழத்துல இருந்தாலும் அந்த நிலத்தடி நீரை உறிஞ்சுற அளவுக்கு உள்ள சக்தி உள்ளதுதான் அந்த பனை மரங்கள். எவ்வளவு காத்தடிச்சாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, இந்த பனை மரங்களை வந்து அடியோடு சாயவே செய்யாது. ஏன்னா அந்த வேர்கள் வந்து பூமிக்கு அளவுக்கு அதிகமான ஆழத்திற்கு சென்று தான் தண்ணியை உறிஞ்சு கொண்டு இவங்க அந்த தேரி காட்டு பகுதியை ஃபுல்லா அழிச்சிட்டு தாது மண்ணை எடுத்துட்டு திரும்ப அந்த மண்ணை தட்டினா தான் என்ன ஆகும்னா, இயற்கை வளங்கள்ங்கிறது எப்படி இருக்கும்னா, மண்ணோட அந்த கனிமங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த மண்ணில் எந்த ஒரு சத்துமே இருக்காது. மணல் வந்து சாதாரண இந்த கடற்கரை மண் மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் அந்த மணலை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திசையன்விளை பகுதியில் இன்னைக்கும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த பிஎம்சி விவி மினரல்ஸ் ரெண்டு கம்பெனி இருந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுக்குள்ள எந்த ஒரு சத்துமே இருக்காது. அந்த பகுதி விவசாயம் அடியோடு அழிஞ்சிட்டு உப்பு தண்ணீர் வந்து கடல் தண்ணீர் வந்து நம்ம விவசாய நிலத்துக்குள்ள வந்து விவசாயம் ஃபுல்லாக அழிஞ்சு எந்த ஒரு விவசாயமுமே இப்போ அந்த ஏரியா பக்கம் நடக்கிறது இல்லை. இதே போலதான் இன்னைக்கு கன்னியாகுமரி பகுதியிலையும் இந்த தாது மணல் ஆலை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு அலைகளும் நடந்துட்டு இருக்கு, போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே எடுத்துக்கிட்டீங்கன்னா தென் தமிழகத்துல அளவுக்கு அதிகமான ஃபேக்டரிஸ், நிறுவனங்கள், கம்பெனி அப்படின்னு சொல்லி வரிசையா ஒன்று ஒன்றா கொண்டுட்டே இருக்காங்க. ஆனா தென் தமிழகத்துல தான் விவசாயம் வந்து அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா இப்போ சிட்டிக்குள்ளலாம் எங்கேயுமே வந்து விவசாயம் பெருசா கிடையாது. நம்ம கிராமத்து சைடு தான் இன்னைக்கு விவசாயமே இருக்கு. அந்த விவசாயத்தையும் அழிச்சிட்டு நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஃபேக்டரியும் ஒரு கம்பெனியோ ஒரு பிளான்ட்டோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் நீங்க கொண்டு வர கொண்டு வர விவசாயங்கள் அழிய அழிய அடுத்தப்பல விவசாயத்திற்கோ அடுத்த வேளை சாப்பாட்டுக்கோ என்ன பண்ண போறோம்? எல்லாருமே இந்த தலைமுறைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதான் பாக்கிங்களே தவிர அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன விட்டுட்டு போறோம் அப்படிங்கிறத யாருமே நினைக்கல. நீங்க நினைக்கீங்க இன்னைக்கு ஒரு ஃபேக்டரி வருது, அது குதிரைமொழி பஞ்சாயத்துல வருது, தேரிக்காட்டுல வருது, நம்மளுக்கு என்ன பிரச்சனை இதால அப்படின்னு நீங்க நினைக்கீங்க. அன்னைக்கு அங்க நடக்கிற பிரச்சனை அடுத்த நாள் காலையில உங்க ஊர்ல ஒரு பிரச்சனை இருக்குங்க. இன்னைக்கு விவசாயம் அந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி அமைக்காங்க, அங்க ஒரு நிலத்தடி நீர் அவன் எடுத்துருவான். விவசாயம் எப்படிங்க வரும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கு விவசாயமே இருக்காது. அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனை நாளைக்கு அது நம்மளுக்கும் சேர்த்துதான், அதை புரிஞ்சுக்கிறீங்க. அது போல இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது எப்படி நடக்குன்னா, அரசு நிர்ணயிக்கிற அளவை விட அதுக்கு அதிகமான ஆழத்துக்கு சென்று இந்த கனிம வளத்தை திருட போய் தான் இந்த கனிம வள கொள்ளை நடக்குது. ஆனா இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளோ ஆட்சியாளர்களோ அதை கண்டுக்க மாட்டேங்காங்க. அதே நேரத்துல இந்த துறை அமைச்சரும் அதை பெருசா எந்த நடவடிக்கையும் எடுக்காத அளவுக்கு பாத்துக்கிறாங்க. இந்த நிலை மாறணும். அதே நேரத்துல மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, ஒரு தொழிற்சாலை ஒரு இடத்துக்கு வருதுன்னா அந்த இடத்தோட நிலத்தடி நீர் முதல்ல பாதிக்கப்படும், காற்று மாசுபடும், இயற்கை வளங்கள் அழிக்கப்படும். நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு நம்ம இதே இயற்கை வளங்களை அவங்களுக்கு நம்ம வரப்பிரசாதமா கொடுத்துட்டு போனோம். அதற்கு மக்களாகிய நாம் தான் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த களத்தில் சந்திப்போம். நன்றி.